இன்றைக்கு கடலூர் மாவட்ட படைப்பாளிகளில் இன்னொருவராக நம்மோடு சொற்பொழிவாற்ற வந்திருக்கின்றவர் திரு முனைவர் இலக்கியப்பித்தன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவர்களுக்கு பயனாடை அணிவித்து நூல் கொடுத்து சிறப்பு செய்யப்படுகிறது. நண்பர் இலக்கிய பித்தனை பற்றி ஒரு சில குறிப்புகள் சொல்ல வேண்டும். இவர் கடலூர் மாவட்டம் தில்லை நகரில் 1991ஆம் ஆண்டு குமார் செல்லம்மாளுக்கு செல்வ மகனாக பிறந்தவர். பிரகாஷ் என்கிற தன்னுடைய இயற்பெயரை தமிழ் மீது கொண்ட காதலாலும் இலக்கிய பற்றாலும் இலக்கிய நூல்களின் மேல் கொண்ட ஆர்வத்தாலும் தன்னுடைய பெயரை இலக்கியப்பித்தன் என்று மாற்றிக்கொண்டார். இன்னமும் இலக்கிய பித்தனாகவே இருக்கிறார். அவரை இல்லத்து பித்தனாக சீக்கிரம் நீங்கள் எல்லாரும் யாராவது மாற்ற வேண்டும் என்றும் இந்த அவையிலே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. அந்த கோரிக்கையோடு இவர் மிகச்சிறிய கல்விமான். மாணவ பருவத்திலேயே தன்னுடைய தமிழாசிரியருடைய ஊக்குவிப்பாலும் தேற்றலாலும் கவிதை, கட்டுரை, பேச்சு, எழுத்து என்று ஒரு பன்முக திறமை கொண்ட மாணவனாக இளம் பருவத்திலேயே இவர் உருவாகி இருக்கிறார். அப்பொழுது மாணவ பருவத்திலே பேச்சு, பட்டிமன்றங்கள் என்று பங்கேற்றிருக்கிறார். வணிக நிர்வாக மேலாண்மையிலே முதுகலை பட்டமும் வணிக நிர்வாக மேலாண்மையிலே முது முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறார். பல்வேறு தொலைக்காட்சிகளில் பட்டிமன்றங்கள், விவாதங்கள், சொற்பொழிவுகள், பேச்சரங்கங்களுக்கு நெறியாளராகவும் செயல்பட்டிருக்கிறார் என்பது அவருடைய கூடுதல் சிறப்பு. தான் ஏன் பேச்சாளராக இருக்க வேண்டும், தானே ஒரு நடுவராக இருந்து பல்வேறு திறமையுள்ள இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, கல்லூரி பிள்ளைகளுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கடந்த 20 ஆண்டுகளாக ஒரு பட்டிமன்ற நடுவராகவும் இருந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார் என்பது கூடுதல் சிறப்பு. இளம் பேச்சாளர்களை நிறைய உருவாக்கி இருக்கிறார். இயல் பட்டிமன்றம், இன்னிசை பட்டிமன்றம் என்று பல்வேறு பரிணாமங்களில் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சைவ சித்தாந்த நன்மணி, சைவ சித்தாந்த ரத்தினம் என்கிற பட்டங்கள் பல்வேறு இலக்கிய அமைப்புகளில் எண்ணுதற்கு அரிய பட்டங்களை பெற்றிருக்கிறார். கூடுதல் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அமெரிக்க உலக தமிழ் பல்கலைக்கழகம் இவருக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கி சிறப்பித்திருக்கிறது என்பதையும் இந்த அவையிலே சொல்லிக் கொள்வதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்புகளுக்கு உள்ள இலக்கியப்பித்தன் இன்று நம்மோடு பேச வந்திருக்கின்ற தலைப்பு கண்ணும் எழுதேன் என்கிற தலைப்பில் உரையாட வந்திருக்கின்றார். அவரை உங்களுடைய கரவொலியோடு வருக வருக, உங்கள் அழகு தமிழில் உரையை தருக என்று அன்போடு அழைக்கின்றோம்.